ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளில் நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. விசேஷமாக யூடியூப் நேயர்களுக்காக, பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்காக, இதை ஆர்வத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காகவும், தேவ சமூகத்துக்குள்ள ஊழியத்தில் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிற பயன்படுத்திக் கொள்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காகவும் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களை, இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்துக்குள்ளாக தேவன் நம்மோடு கூட பேசுவாராக. அதற்கு முன்பாக இந்த மூன்று நாள் கூட்டங்களுக்காக ஜெபித்த உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, தீர்க்க தரிசன வார்த்தைகளோடு தீர்க்க தரிசனமாய் ஜனங்களோடு கூட தனிப்பட்ட விதத்திலும் கர்த்தர் பேசினார். இந்த மூன்று நாள் கூட்டத்திலும் தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது. அவர் மகா தீர்க்கதரிசி என்பதை விளங்க பண்ணினார். அல்லேலூயா. ஜெபித்த உங்கள் யாவருக்கும் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் உள்ளத்துக்குள்ள என்ன இருக்கிறதோ அதை அப்படியே கர்த்தர் வெளிப்படுத்தினார், அப்படியே கர்த்தர் விளங்க செய்தார். அவர் மகா பெரிய தீர்க்கதரிசி. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து என்னுடைய ஊழியத்திற்காக, குடும்பத்திற்காக, போக்குவரத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். சபை ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம். கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரீயைப் போலவும் இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவன் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, கைவிடப்பட்டு மனம் நொந்து போய் இளம் வயதிலே விவாகரத்து செய்து கொண்ட அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் பார்த்து, கைவிடப்பட்ட நிலைமையை பார்த்து, நொந்து போன வாழ்க்கையை பார்த்து, எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையிலே, நம்பினவர்கள் கைவிடப்பட்ட நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னை பார்த்து கர்த்தர் அழைத்தார். எப்படி அழைத்தார்? பெயர் சொல்லி அழைத்தார். ஆண்டவர் சொல்றார், நான் தான் உன்னை அழைச்சேன். அவரே சொல்றார், நான் தான் உன்னை அழைத்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவன் தான் உன்னை அழைத்திருக்கிறார். எந்த நேரத்தில்? நீ துக்கித்து இருக்கிற நேரத்தில், துயரப்பட்டு இருக்கிற நேரத்தில், கைவிடப்பட்ட நேரத்தில் அதை நீ மறந்துடக்கூடாது. நீ அதை மறந்துவிட்டு என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் எனக்கு என்ன செய்தார் என்று சொல்லிடக்கூடாது.
யோசித்து பாருங்க. எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில அனாதையா நிற்கும் போது தேவன் நம்மை தேடி ஓடி வந்தார் அல்லவா? ஒரு சின்ன பையன் நிமித்தம் வந்தார் அல்லவா? ஒரு சகோதரி நிமித்தம் வந்து பேசினார் அல்லவா? ஒரு சகோதர நிமித்தம் வந்து பேசினார் அல்லவா? பேசி நம்மை ஆட்சி தேற்றினார் அல்லவா? என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் நிலைமை ஒருவேளை அதுவா கூட இருக்கலாம். பாஸ்டர், நானும் இப்படிப்பட்ட நொந்து நூலாய் போய் நிற்கிறேன், ஏன் கைவிடப்பட்ட நிலைமையில நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ இந்த வேலையில இருக்கலாம். கர்த்தர் சொல்றார், உன்னை நான் அழைக்கிறேன் என்று சொல்லுகிறார். காட்டுத்தி மரத்தின் மேலே அமர்ந்து கொண்டிருந்து இயேசு எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி பார்க்க போன பார்த்து கொண்டிருந்த சகேயுவை பார்த்து அழைத்தார். சகேயு, சீக்கிரம் இறங்கி வா, இன்றைக்கு உன் வீட்டிலே நான் தங்க வேண்டும் என்று சொல்லி. அல்லேலூயா. இன்றைக்கு இயேசு உன்னை பார்த்து அழைக்கிறார். கைவிடப்பட்ட நிலைமையில நொந்து போய் நிற்கிற நிலைமையிலே என் அன்பு தேவப்பிள்ளை, மனுஷர்களால் இன்றைக்கு நயவஞ்சகமாய் தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கிற உன்னை பார்த்து கர்த்தர் அழைக்கிறார். வா என் மகனே, மகளே, வா, உனக்கு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் நான் கொடுப்பேன். உன் வாழ்வை நான் வெற்றி சிறக்க பண்ணுவேன். உன் வாழ்க்கையில நான் அற்புதத்தை செய்வேன். உன் வாழ்க்கையில நான் விடுதலையை கொடுப்பேன். உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். வந்துடு இயேசப்பா கிட்ட. ஒருவேளை ஆரம்பத்திலே வந்தவர்கள் தேவனுக்குள்ளாக நிலை நிற்க பாருங்க. கர்த்தர் இன்னும் உங்களை ஜெயம் கொள்ள கர்த்தர் கிருபை செய்வார். உங்களை இயேசு அழைக்கிறார். இயேசு உங்களை ரட்சிக்க அழைக்கிறார். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளில் கூட கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற ஆண்டவரே, மனுஷர்களால் தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நான் ஜெபிக்கிறேன். இயேசுவே, உம்முடைய அழைப்பினாலே நீர் அழைத்திருக்கிறீர் அப்பா. அவர்களை உம்முடைய சமூகத்துக்குள்ளாய் ஆண்டவரை நீ சேர்த்து கொண்டு அவர்களை உயர்த்தும்படியா ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஆண்டவரை இந்த நிலைமையிலே கவலையோடு கண்ணீரோடும் துக்கத்தோடும் துயரத்தோடும் ஆண்டவரை அழுது கொண்டிருக்கிறார்களோ அவருடைய கண்ணீரெல்லாம் துடைத்து வா மகனே, வா மகளே என்று சொல்லி அழைத்து அணைத்து கொள்ளுங்கப்பா. மகனே மகளே, கர்த்தர் உன்னை அணைத்துக் கொள்கிறார். கர்த்தர் உன்னை அணைத்துக் கொள்கிறார். மார்போடு கூட அணைத்துக் கொள்கிறார். பயப்படாதே, இனி நீ கைவிடப்பட்டவள் அல்ல, இனி நீ கைவிடப்பட்டவன் அல்ல. கர்த்தர் உன்னை நான் சேர்த்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறேன். நீர் அழைத்து சேர்த்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாள்களிலும் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.